வணக்கம் அன்பான உறவுகளே, வர்த்தக ஸ்தாபன முதலாளிமார்களே, உங்களுக்கு ஒரு கடையின் ஃப்ரீகோ ஒன்று கொடுக்க போகிறார்கள். அதன் வீடியோவை நான் உங்களுக்கு காட்சியாக எடுத்து போடுகின்றேன். என் நம்பரையும் இதில் போட்டு விடுறேன். எனக்கு அடியுங்கோ. வேணும்னா நீங்கள் வந்து பார்க்குறேன்னா பார்க்கலாம். அதில் வந்து புது ஃப்ரீகோ, உங்களோட முழு படத்தையும் இந்த ஃப்ரீகோண்டே தாரன். அது சுச்சுவேஷனையும் நான் சொல்கிறேன் என்று சொல்லி, இது வந்து கடைக்கு வந்து வேறு வந்து மாற்ற போயினோம். அதுக்காகவும் இது ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்து என்னென்னா, நல்ல கூல் ஃப்ரீகோ நல்லா வேலை செய்யுது. ஆனால் ஒரு தண்ணி எந்த நேரமும் வந்து வந்து கொண்டிருக்கும். அதை நீங்கள் வேறு டெக்னீஷியனை பார்த்து அதை நீங்கள் செய்துட்டீங்கன்னா சரி. பெரிய ஒரு பிரச்சனை இல்லை. தண்ணி எடுத்து வெளியிலேயும் விடலாம் பைப்பால். தண்ணி மட்டும் அப்படியே போய் கொண்டிருக்கும். அவ்வளோதான். மற்ற கூலில் எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஓகே, பாருங்கள் மக்களே, நான் உங்களுக்கு வீடியோவை ஃபுல்லாக ஃபுல் ஃப்ரீகோவையும் ஒரு புதுசு உள்ளுக்கு லைட்டிங்லாம் வேலை செய்யும். அந்த நீட்டை இதில் தொடங்கி இதில் தொடங்கி அந்த தொங்கல் மட்டும், அதாவது டபுள் டபுளாக மூன்று துண்டு, டபுள் கதவு டபுள் கதவா இப்போ நிலைமையில இயங்கி கொண்டு இருக்குது. இவை இட வசதி காரணமாக இவை சின்ன வேறையாக மாற்ற போயினோம். அதற்காக இதை கொடுக்கணும் பாருங்க. இந்த அளவு நீட்டு ஃப்ரீகோ. இதில் விலை வந்து இவருக்கு 15,000 யூரோ ஃப்ரீகோ. இப்போ நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்து ஒரு விலைக்கு எடுக்கலாம். விலை கொடுத்துட்டு வேறு ஃப்ரீகோ மாற்றுறதால இவன் விலை வந்து ஒரு 4000 யூரோன்னா கொடுப்போம்ன்ற மாதிரி சொல்லி கொண்டிருக்கணும். இங்கே புது கடை துறக்கிறார்கள், இங்கே உங்களுக்கு கடையில் இருக்கிறார்கள், ஃப்ரீகோ வாங்கணும்னு நினைக்கிறார்கள். இது நல்ல ஒரு தரமான சாமான். ஆனால் இதில் உள்ள சின்ன ஒரு பிரச்சனை, இந்த தண்ணிக்கு கீழே இது வந்து பைப்பால் வந்து கொண்டிருக்கு. அதை ஒரு பக் வச்சு பார்த்தோம்னா அதை யாரும் ஃப்ரிகோ செய்கிறார்கள் இருந்தால் அதை கட் பண்ணலாம், அதை செய்யலாம். ஆனால் இவை வந்து முதல்ல இவைக்கு ரெண்டு பிரச்சனை, ஃப்ரிகோ பெருத்து போயிட்டு கடைக்கு இடத்தையும் பிடிக்கிறபடியாக இவை சின்ன ஃப்ரிகோவை வாங்குறதுக்காக இந்த ஃப்ரிகோவை விற்க போட்டிருக்கிறோம். நல்ல விலை. ஒரு கடைக்கு இது ஒரு ஃப்ரிகோவே காணும். மூன்று கதவு பாருங்க, நல்ல பெரிய ஃப்ரிகோ. உங்களுக்கு புது கடை திறக்கிறட்டாலும் உங்களோட கடையில் நீங்கள் ஃப்ரிகோ வாங்குறதா இருந்தாலோ என்ன செய்கிறதா இருந்தாலோ உங்களை தரமான ஒரு இது. ஓகே, இதுதான் வந்து உங்களுக்கு நான் வந்து இந்த நம்பரை வந்து போட்டு விட்றேன். இந்த நம்பருக்கு அடிக்குங்க. அடிச்சு நீங்கள் பார்க்குறேன்னு சொன்னால் நான் இந்த கடையின் அட்ரஸை நான் எங்கே இருக்குன்னு சொல்கிறேன், நீங்கள் வந்து பாருங்கள். 4000 யூரோ சொல்லிட்டோம். ஆனால் இந்த வேல்யூ வந்து எடுக்க 15,000 யூரோ கிட்ட.
இதுதான் இந்த ஃப்ரீகோண்ட விலை. ஆனால் இப்போவே வந்து இந்த விலைக்கு குடிக்கிறோம். 10,000 15,000 கூட இடையில ஃப்ரீகோ கடை வாங்கிக்க தண்ணினது. ஆனால் இப்போ இந்த விலைக்கு கொடுக்க போயிடும். நீங்கள் பாருங்க, உங்களை பார்த்து பிடிச்சிருந்தா நீங்கள் விலையை சொல்லுங்கள். ஓகேன்னு சொன்னால் நீங்கள் உடனே வந்து இதை கலட்டி கொண்டு போகக்கூடியதாக இருக்கும். இத்துடன் இந்த வீடியோவை நான் வந்து நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். இந்த நம்பரை கொடுத்து விட்றேன், பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமர்த்துங்க. டிக்டாக் லைவ் போடுவேன், யூடியூப் லைவ் போடுறேன். பாருங்கள் மக்களே, பார்த்துட்டு மறந்துடாம ஒரு சின்ன ஒரு பெல் அடித்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, பாய் பாய்.